சுவாமி ஐயப்பன் தனது தந்தை சிவனைப் போல ஐயப்பனும் ஜோதி வடிவில் காட்சி தந்து பரவசமடைய வைக்கிறார். இந்நிகழ்ச்சி மகர் ஜோதி என்று அழைக்கப்படுகிறது. கடும் விரதம் இருந்து தன்னை தரிசிக்க வரும் பக்தர்களுக்கு சுவாமி ஐயப்பன் மகர சங்கராந்தியான தை மாதம் 1ஆம் தேதி சபரிமலையின் வடகிழக்கில் உள்ள காந்தமலை என்று அழைக்கப்படும் பொதன்னம் என்பது மலை. மகர் ஜோதி தரிசனத்தன்று ஐயப்பனுக்குச் சூட்டப்படும் ஆபரணங்கள் பந்தளத்து அரண்மனையில் பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஆபரணங்கள் வேலைப்பாடமைந்த புராதனமான 3 பெட்டிகளில் உள்ளது. சபரிமலை எங்கும் சுவாமியே சரணம் ஐயப்பா என்னும் தாரக மந்திரம் ஒலிக்கிறது. சரியாக மாலை 6:45 மணிக்கு ஐயப்பன் கோவிலில் மாலை நேர தீபாராதனைக்குரிய மணி அடிக்கப்படுகிறது. அதைக் கேட்டதும் ஐயப்ப பக்தர்களின் சரண்கோஷம் அண்டத்தையே கிடுகிடுக்க வைக்கிறது. வானத்தில் நட்சத்திரம் ஒன்றும் பிரகாசிக்கிறது. அப்போது வெகு தூரத்தில் காணப்படும் பொதன்னம்பலமேட்டில் முளைத்து நிற்கும் மாமரங்களுக்கு மத்தியில் சின்னஞ்சிறிய தீபம் தோன்றுகிறது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பெரிதாகிறது, சிறியதாகியது, பின் தாழ்ந்து போகிறது. இப்படி 3 முறை அந்த ஜோதி தெள்ளத் தெளிவாக பக்தர்கள் அனைவரது கண்களுக்கும் காட்சி அளிக்கிறது. சுமார் 10 நிமிடங்களில் இருந்து 15 நிமிடங்கள் வரை ஜோதியாக பொதன்னம்பலமேட்டில் ஐயன் காட்சி தருகிறார்.